குறள் வெண்பா. தலைப்பு: தூய்மை. மனத் தூய்மை. கள்ளத்தை நீக்கி களைந்த மனிதனே உள்ளத்தால் தூய்மை உணர்ந்து. கள்ளத்தை நீக்கி களைந்த மனிதனே உள்ளத்தால் தூய்மை உணர்ந்து. கள்ளமே இல்லா கருணை மனதிலே துள்ளுமே தூய்மை தொடர்ந்து. கள்ளமே இல்லா கருணை மனதிலே துள்ளுமே தூய்மை தொடர்ந்து. இறைவழி நின்றே எளிமையாய் வாழும் மறைநெறி மாண்பு மலர்ந்து. இறைவழி நின்றே எளிமையாய் வாழும் மறைநெறி மாண்பு மலர்ந்து. நிலத் தூய்மை. வீட்டில் குவிந்திடும் வேண்டாத குப்பையை காட்டில் உரமாய் கடத்து. வீட்டில் குவிந்திடும் வேண்டாத குப்பையை காட்டில் உரமாய் கடத்து. தேவையின்றி குப்பைகளை தேக்கிடாமல் நாளுமே சேவை செய்து நீக்கிடுவோம் சிக்கு. தேவையின்றி குப்பைகளை தேக்கிடாமல் நாளுமே சேவை செய்து நீக்கிடுவோம் சிக்கு.